இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே சகல பாதுகாப்போடும் நம்மை பாதுகாத்துக் கொள்வாராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின புத்தகம் பத்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல் வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல் கபடற்றவர்களுமாய் இருங்கள். அன்பானவர்களே, தேவன் நம்மை அழைத்து ரட்சித்து மீட்டு பலப்படுத்தி திடப்படுத்தி வல்லமையுள்ளவர்களாய் மாற்றி அவருடைய காரியத்துக்காய் அனுப்புகிறார். ஏன் ஏன் நம்மை ரட்சித்து நம்மை மீட்டு நம்மை கழுவி நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தி வல்லமையுள்ளவர்களாய் அனுப்புகிறார் என்று சொன்னால், ஆடுகளுக்குள்ள நம்மை அனுப்பவில்லை, ஆடுகளை ஓநாய்களுக்குள் அனுப்புகிறார். அதான் கதை. ஓநாயை ஆடுகளுக்குள் அனுப்ப இல்லை, பாருங்க, ஆடுகளை ஓநாய்க்குள்ள அனுப்புகிறாரு. இந்த ஆடுகளுக்கு ஓநாயை மேற்கொள்ளுகிற பலத்தை ஆனால் கொடுக்கிறார். அதனால தான் பயப்படாம அனுப்புகிறார். சுபாவத்தின்படி ஆடுகளை ஓநாய்கள் பீறி போடும். ஆனால் இப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நான் ஆடுகளுக்குள்ள அனுப்ப இல்லை, நீங்கள் ஆடுகளாய் இருந்தாலும் உங்களை ஓநாய்களுக்குள்ள நான் அனுப்புகிறேன். ஆனால் உங்களுக்கு ஓநாய்களை மேற்கொள்கிற பலத்தை நான் கொடுத்திருக்கிறேன். என்ன தெரியுமா அந்த பலன்? எப்பொழுதும் வினா உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. யார் எதை சொன்னாலும் மண்டைய மண்டைய மாத்திரம் ஆட்டிடக்கூடாது. கிறிஸ்தவன் பழக்கமே பைபிளை தூக்கி கொண்டு விரிச்சு ரெண்டு வார்த்தையை பேசிட்டா அப்படியே மண்டைய மண்டையை ஆட்டுறது. சாத்திரம் கேட்குறவன்ட்டு போயிட்டு கையை கொடுத்து நீங்கள் மண்டையை ஆட்டிட்டா அந்த மண்டையை வச்சு அவன் சாத்திரத்தை சொல்லி முடிச்சிருவான். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை ஓநாய்களுக்குள்ள அனுப்புகிறேன், ஆனால் உங்களுக்கு ஒரு பலத்தை நான் கொடுக்கிறேன், வினா உள்ளவர்களாயிருங்கள். ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன், கபடற்றவர்களாயிருங்க. முதலாவது ஓநாய் கபடு உள்ளது, நல்லா கவனிங்க, ஓநாய் கபடு உள்ளது, வஞ்சனையாய் கிரியை செய்கிறது. ஆனால் அதன் மத்தியில போய் நீங்க அதனுடைய காரியத்தை பழகிறாதீங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வினா உள்ளவர்களாயிருங்க, கபடற்றவர்களாயிருங்க. ஹல்லேலூயா. ஓநாயை மேற்கொள்வதற்கு ரெண்டு காரியம் தான். ஒன்று வினா இருக்க வேண்டும், மற்றது கபடற்றவர்களாய் இருக்க வேண்டும்.
மண்டே மண்டே ஆட்டா ஓநாய் வஞ்சித்து நம்ம சாப்பிட்டு முடிச்சிடும். எதிர்த்து நிற்க வேண்டும், கபடற்றவர்களாய் எதிர்த்து நிற்க வேண்டும். அதனுடைய கபடோடு மாறி நான் எதிர்த்து நிற்க முடியாது. விளங்குதா? ஆனபடியினால நன்றாக கவனிங்க, தேவன் நம்மை வல்லமை உள்ளவர்களாய் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. இதுல வினா எழுப்பணும், கேள்வி எழுப்பணும், கேள்வி கேட்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்பொழுதும் வினா உள்ளவர்களாக இருக்கணும். ஏன் இது, எதை இப்படி, எதற்காக, அதை இந்த கேள்வி உங்களுக்குள் எழும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த கேள்வியை கேட்கும் பொழுது கபடற்ற பதில்களை தேவன் உங்களுக்கு அருள்வார். கபடற்ற காரியங்களை தேவன் உங்களுக்கு அனுப்புவார். ஏன்னா தேவன் தான் உங்களை அனுப்பியிருக்கிறார் அந்த ஓநாய்களுக்குள்ள. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நாம் ஓநாய்கள் ஓநாய் கூட்டத்துக்குள்ளதான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், வினா உள்ளவர்களாய் எப்பொழுதும் இருங்க. அப்பொழுதுதான் இந்த ஓநாய்களிடத்திலிருந்து நம்மால் தப்ப முடியும். கபடற்றவர்களாயும் ஆயிடக்கூடாது, கபடற்ற காரியங்களையும் செய்யக்கூடாது. அப்பதான் எங்களை ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் ஓநாய் கூட்டத்துக்குள் இருக்கிறோம் என்கிற தெளிவோடு வினா உள்ளவர்களாகவும் கபடற்றவர்களாகவும் வாழ்கிற கிருபையை எங்களுக்கு அருள்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.